ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் விழுப்புரம் மாவட்டத்துக்காக வந்திருக்கோம். விழுப்புரத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான ஒரு கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்திலோடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம சோழனுடைய தாயார் பெயர் சிந்தாமணின்னு சொல்லிட்டு அவங்களோட பெயர் தான் இந்த கிராமத்துக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தில் விக்ரம சோழன் ஒரு அழகான ஒரு சிவன் கோவில் கட்டியிருக்காரு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்டது இந்த கோவில். இங்கே இருக்கிற சிந்தாமணி நல்லூர்ன்ற அழகான ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தையல் நாயகி உடனுறை வைத்தீஸ்வரர் சிவபெருமாள் இங்கே அமைஞ்சிருக்காங்க. வாங்க கோவில்கிட்ட போய் கோவிலோட சிறப்பையும் கோவிலோட அழகையும் கோவிலோட வரலாறையும் நம்ம கோவில்கிட்ட போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஒரு இது ஒரு மண்டபம் மாதிரி இங்கே முன்னாடி என்ட்ரன்ஸில் நுழைவு மண்டபம் ஒன்று அமைஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து அந்த மண்டபத்து மேலேயே போட்டிருக்காங்க. இது வந்து எப்போ கட்டினது, இந்த கோவில் எவ்வளோ பழமையானது, யார் கட்டினது, இந்த ஊர் பெயர் எல்லாமே நம்ம அந்த ரோடு கொஞ்சம் உள்ளே வந்த உடனே இந்த சின்ன மண்டபம் மாதிரி அமைச்சு நுழைவாயில் மாதிரி அமைச்சு இதில் வந்து பதிவிட்டிருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு சிவபெருமாளை தரிசனம் பண்ணலாம். வந்து அரச மரம் வேப்ப மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நாகர் அமைஞ்சிருக்காங்க. அரச மரம் சுற்றி வர இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நந்தி சிவபெருமாள் அமைஞ்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆலமரம். இந்த ராஜா வந்து அமர்ற அந்த ஒரு சாசனம் மாதிரி இங்கே கல்லாலே அமைச்சிருக்காங்க. ஆலமரத்துக்கு அடியில் வந்து விநாயகர்.
இங்கே அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அங்காரகன் செவ்வாய் சன்னதி அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாள் வள்ளி தேவியனுடன் தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டில் வேல், வேலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்து சிற்பத்தை வடிச்சிருக்காங்க. முருகப்பெருமாளும் வள்ளி தேவியானையும் இருக்கிற மாதிரி. அதுக்கு அடுத்தது பலிபீடம், மயில் வாகனம்.
அத்தை
ம்
இது மேல உட்காரலாமா? அப்ப அது என்னது?
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி, விநாயகருக்கான தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. தையல் நாயகி தாயாருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே தாயார் சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நந்தி அமைஞ்சிருக்காங்க. இதுவும் இந்த கோவிலோட ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம். தையல் நாயகி அம்மனுடைய சன்னதி நின்ற கோலத்தில் அமைஞ்சிருக்காங்க தாயார். கோவிலோட என்ட்ரன்ஸில் கருவறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி, இதுக்கு பக்கத்தில் கொடிமரம், நந்தி மண்டபம் அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டில் கொடிமரம், அதுக்கு அடுத்தது நந்தி மண்டபம். கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா நந்தி வாகனத்து மேலே சிவபெருமாள், பார்வதி அன்னை. இந்த பக்கம் நந்தி, முருகப்பெருமாள், வள்ளி தேவி அன்னை. கொடி மரத்தில் அற்புதமாக அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது
அங்க போகாத, கரெக்டாக வீடியோ நீ மாட்டிக்கின.
நான்கு தூண் கொண்ட மண்டபம். நந்திக்கே மண்டபம் அமைச்சிருக்காங்க. மண்டபத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான்கு பக்கமும் சுதை சிற்பம், நந்தி சுதை சிற்பம் அமைச்சிருக்காங்க. நந்தீஸ்வரர் பலிபீடம், நந்தீஸ்வரர். முன்னாடி என்ட்ரன்ஸில் துவாரபாலகருடைய சுதை சிற்பம்.
சரி போங்க.
பழமையான விநாயகர். கோவிலோட கோஷ்டங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பிச்சாண்டருடைய சிற்பம் அமைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் நின்ற கோலத்தில் மிக பழமையான விநாயகர் சிற்பம் கோஷ்டங்களில். அதுக்கு அடுத்தது
ஏங்க போனா
அடுத்தது தட்சிணாமூர்த்தி.
ஆ ஆ ஆ நம்ம போய் வேலை செஞ்சு ஜாக்கெட் போட்டு விற்க மாட்டேது அஞ்சு ரூபால.
கருவறைக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர்
அது ஸ்கூல் திறந்தா தான் நம்ம அந்த இது அந்த அஞ்சு விற்க முடியும்.
ரொம்ப பெரிய சிற்பமாக செதுக்கியிருக்காங்க.
ஸ்கூல் இது வந்தால் தான். ஆனால் அது ஆமாங்க, அன்றைக்கி வந்து மாற்றி மாடலாம் விற்றுறான்ட்டான் அதை. அதுதான் சொல்கிறேன், நான் விற்றுறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ரெண்டு ரூபா போட்டு கொடுங்கன்னு அது சொல்லிட்டாரு. மேங்கோ கேட்டார், ஃப்ரூட்டு கேட்டார், அப்புறம் ஏதோ ஒன்று கேட்டாங்க, அது என்னன்னு தெரியலங்க அது. ஆ மேங்கோ ரெண்டு போட்டு இம்லி வேணாம், ஃப்ரூட்டு கேட்டார். அதில் மொத்தம் மூணு கேட்டார்.
பிரம்மா,
சரி, அது ஒன்றும் அது அது போட்டு. ஆ ஏங்க இப்போ இது வருதுல்ல,
சிவன், பார்வதி.
அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் காலபைரவர், தாண்டவர், ருத்தவ தாண்டவர்னு சொல்லி எட்டு கரங்கள், நான் எட்டு கைகள், இந்த பக்கம் நாலு இந்த பக்கம் நாலு. ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. பழமையான கோவிலில் தான் இந்த மாதிரி சிற்பங்களை பார்க்க முடியும். ஆனால் இங்கே இருக்கிற கோவிலில் ரொம்ப வித்தியாசமான
சிலையாக இருக்குது.
பிச்சாண்டனர் பிச்சாண்டனர் சிற்பமும் உத்தர தாண்டவர் தாண்டவருடைய சிற்பமும் அமைஞ்சிருக்கு.
பிச்சாண்டாரம்.
பொதுவாக எல்லா கோவில்லையும் விநாயகர், துர்கை, தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு இல்லைன்னா லிங்கோத்பவர் இந்த மாதிரி அமைஞ்சிருப்பாங்க. இங்கே வந்து ரொம்ப வந்து ஒரு வித்தியாசமாக வந்து இந்த சைடில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பிச்சாடனர் சிற்பமும் ஃபஸ்ட்டில், இங்கே வந்து தாண்டவருடைய சிற்பம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சிவபெருமாளும் பார்வதி அன்னையும் இணைஞ்சிருக்கிற மாதிரி சிற்பமும், அப்புறமா பைரவருடைய சிற்பமும் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க கோவில். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிரம்மா, சிவன், பார்வதி, துர்கை, பைரவர்.
இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே சூலம் அமைஞ்சிருக்கு. இங்கே தாயாருடைய சிற்பம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நந்தியோட சிற்பம், அதுக்கும் பக்கத்தில் முருகப்பெருமாளோடைய சிற்பம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா மயில் வாகனம் இருக்குது சைடில். இங்கே இருக்கிற வந்து நந்தி சிற்பம் தான் வந்து ஃபஸ்ட்டில் இருந்திருக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. இது இப்போ வந்து புதுசாக அமைக்கப்பட்டு இருக்கு. இது புதுசு, நல்லாவே தெரியுது பாருங்க. இது புது நந்தி, இப்போ அமைச்சிருக்கிற நந்தி. அதனால் இது வந்து ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கலாம், அதனால் இது வந்து தனியாக எடுத்து வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, பார்த்தாவே தெரியும், ரொம்ப பழமையான நந்தி இது. கண்டிப்பாக இந்த நந்தி தான் அங்கே இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் டேமேஜ் ஆனதால் இங்கே எடுத்து வச்சிட்ருக்காங்க. இங்கே இருக்கிற நந்தீஸ்வரரும் பார்த்திங்கன்னா சிவனை நோக்கி தான் அமைஞ்சிருக்காங்க. கரெக்டாக கருவறைக்கு முன்னாடி அமைச்சிருக்காங்க. எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க. தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வரர் திருக்கோவில் ரொம்ப அற்புதமாக கருவறைக்கு முன்னாடி தான் நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ரொம்ப அற்புதமாக இருக்கார் உள்ள. அதாவது வந்து வைத்தீஸ்வரர் சிவபெருமாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா துவாரபாலகர்கள் அமைஞ்சிருக்காங்க. கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா கோஷ்டங்களில் ரொம்ப அற்புதமான பழமையான சிற்பங்களை நம்ம பார்த்தோம். ரொம்ப அற்புதமான சில கோவிலில் இல்லாத சிற்பத்தையும் இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த கோவில் ரொம்ப அற்புதமாக, ரொம்ப இயற்கையாக, பச்சை பசுமையாக, ரொம்ப காற்றோட்டத்தோட ரொம்ப அமைதியாகவும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸில் நம்ம பார்த்தோம் ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி. அவர் இந்த கோவில்லையே பூஜை பண்ணி இந்த கோவில்லையே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அவருடைய அங்கே சமாதி, ஜீவ சமாதி, அதுக்கு மேலே வந்து பஞ்சமுக லிங்கம் அமைச்சிருக்காங்க. அதையும் வந்து ரொம்ப முக்கியமாக வழிபாடுகள் நடக்குது. அதுக்கு பக்கத்தில் விநாயகர் அமைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி கோவில் சுற்றியும் வந்து ரொம்ப சிறப்பாக இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு விக்ரம சோழனால் கட்டப்பட்டது இந்த கோவில். இந்த ஊருக்கு பெயரும் பார்த்திங்கன்னா சிந்தாமணி நல்லூர்னு சொல்லிட்டு பேர் அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா விக்ரம சோழனுடைய தாயார் பெயர் இந்த கோ ஊருக்கு அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான பழமையான கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தில் பார்த்திங்கன்னா இந்த கோவிலை சுற்றி நிறைய திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டில் இந்த கோ இந்த கருவறை இந்த கோவில் மட்டும்தான் இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தில் இந்த சுற்றி இருக்கிற சன்னதியெல்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் சமீபமாக தான் அமைச்சிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரம் வருஷத்தில் இந்த கோவிலெல்லாம் அமைச்சிருக்காங்க. முருகர்து, பிள்ளையார் கோவில் எல்லாமே இப்போ அமைச்சிருக்காங்க. ஆனால் பழமையான கோவில் இங்கே இருக்கிற வைத்தீஸ்வரர் சன்னதி நம்ம பார்த்தாவே தெரியும். அந்த கட்டடம் கல் கட்டடம் நல்லாவே தெரியும். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நோய் என்ன நோயின்னு கூட தெரியாத ஒரு நோய் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கிற சிவபெருமாள் வைத்தீஸ்வரரை வழிபட்டு வணங்கினா கண்டிப்பாக இந்த நோய் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் குணமாயிடும்னு சொல்லிட்டு இங்கே சொல்லப்படுது. நிறைய பக்தர்கள் இங்கே வந்து சிவபெருமாளை வேண்டி அவங்க நோயை தீர்ந்ததாக வந்து இங்கே நிறைய பக்தர்கள் சொல்லப்படுறாங்க. ரொம்ப அற்புதமான, அதனால தான் இந்த கோவிலுக்கு இருக்கிற சிவபெருமாளுடைய பெயர் பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரர். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தாயாருடைய பாதம் அமைஞ்சிருக்கு. இது எத்தனை கோவிலில் இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கோவிலில் ரொம்ப வித்தியாசமாக தாயாருடைய பாதம் அமைஞ்சிருக்கு என்ட்ரன்ஸ்லேயே. ரொம்ப அற்புதமான ஒரு வித்தியாசமான பழமையான வைத்தீஸ்வரர் சிவபெருமாளை தரிசனம் பண்ணோம் இந்த வீடியோவில். இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு தொலைவில் சிந்தாமணி நல்லூர் கிராமத்தில் உள்ள கொஞ்சம் உள்ளே வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த கோவிலோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கிற சிவபெருமாளை வேண்டி வணங்கி பயன் பெ பயன்பெறணும் நீங்கள் எல்லாருமே. இன்றைக்கி இந்த வீடியோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.